Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, மௌனமே நீங்கள் காட்டும் மிக பெரிய ஒரு வெற்றியாக இருக்கட்டும் உங்கள் வாழ்க்கையில். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் பலவிதமான போராட்டத்தை நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். கர்மாக்களால் நம்ம நசுக்கப்படுகிறோம். இன்னும் உண்மை இது. இதை தாண்டி மாயையிலையும் நம்ம பொத்து பொத்துன்னு விழுந்துடுறோம். எவ்வளோதான் நாம் விழிப்புணர்வோடு இருந்தாலும் நமக்குன்னு இருக்கக்கூடிய வலையில் நம்ம விழாத ஆட்களே கிடையாது. எல்லாருமே சரி, மனுஷனாக பிறந்த அத்தனை பேரும் சரி, மாய வலையில் விழுறோம். அங்கே இருந்து பாவம் ஆரம்பிக்குது. அந்த பாவத்தில் இருந்து அடுத்தடுத்த பிறவிகள் இருக்குது. அந்த பிறவிகள் பாவத்தின் அடிப்படையில் அது அமைந்ததாக இருக்குது ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும். அப்போ கற்றுக்க வேண்டிய பாடத்தை ரொம்ப தீவிரமாக நம்ம கற்றுக்கிட்டே ஆகணும். அந்த இடத்துல நாம் இங்கே இருக்கிறோம். இது எல்லாருக்குமே இது பொருந்தாது. அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இது பொருந்தது. ஸ்ரீலங்காவில் ஒரு சாய்ராம் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட எழுபது வயசை தாண்டினவங்க. அவர் பெரியவர். அவர் வந்து என்கிட்ட ஆடியோவில் சொல்லும்போது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குதுன்னா அது கண்டிப்பாக தனிப்பட்ட மனுஷனான இல்லை, அந்த கடவுளே இறங்கி வந்து இத்தனை விஷயத்தையும் உங்கள் மூலமாக அன்பே சாய்க்கு தெரியப்படுத்துகிறாங்க. அப்போது நீங்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இல்லை, அன்பே சாயில கேட்கிற அத்தனை பேரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டான வார்த்தை பாருங்க. அந்த வார்த்தை கேட்கும் போது அவ்வளோ ஒரு பூரிப்பு அடைஞ்சிட்டேன் நான். ஏன்னா இதை நம்ம தெளிவாக நம்ம ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்லேயே இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த அன்பே சாயை ஆரம்பித்தது சந்தோஷ் இல்லை, எந்த மனுஷனும் இல்லை. இது வந்து ஒரு தெய்வத்தின் செயல். இங்கே ஒரு தேவைப்படுது. இங்கே யாருக்கு? பாதிக்கப்பட்ட அத்தனை நல் உள்ளத்துக்கும் தேவைப்படுது. ஸோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அன்பே சாய் மருந்து. பாதிக்கப்படாதவங்களுக்கு அன்பே சாய் வந்து ஒரு மருந்தே கிடையாது. யாருக்கு மருந்து? பாதிக்கப்பட்டவங்களுக்கு, ஏமாந்தவங்களுக்கு, கண்ணீர் விட்டவங்களுக்கு, துடிக்கிறவங்களுக்கு, காப்பாற்ற மாட்டாரா கடவுள்னு நினைக்கிறவங்களுக்கு அன்பே சாய் ஒரு பெரிய மருந்து. அப்போ இது கடவுளால் உருவாக்கப்பட்டது, கடவுளால் வழிநடத்தப்படுகிறது. சந்தோஷன்றது வெறும் களிமண், வெறும் களிமண். களிமண்ணை விட மோசமாக ஏதாவது இருந்தால் கூட அதுதான் அவன்.
பட் அவனுக்கு இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. என்னமோ மேலே இருந்து ஒரு செய்தி வருது, அந்த செய்தி உங்களுக்கு தெரியப்படுத்துறது அவனோட நோக்கமாக இருக்கே தவிர அவன் அவனுடைய அறிவை, அவனுக்கு அறிவே கிடையாது. என்ன சொல்லணும்னா, ஸோ கடவுளால் செய்யப்படுவது தான் அத்தனை விஷயங்களும் இங்கே நடக்குது. ஸோ நம்ம எல்லாருமே கடவுளோட குழந்தைகள், சாயப்பாவோட குழந்தைகள். நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்? அவரால் அமைக்கப்பட்ட நமக்கு எதிர்காலன்றது நிச்சயமா ஒரு துக்கத்தை கொடுக்காதுன்றது மட்டும் உண்மை. அப்ப என்ன கொடுக்கும்? வெற்றியை கொடுக்கும். அப்போ மௌனம் எந்த அளவுக்கு அது ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையில பயன்படுதுன்றது தான் மிக முக்கியம். யார் என்ன பதில் சொன்னாலும் நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன வேணாலும் சொல்லட்டும், எப்படி வேணாலும் சொல்லட்டும், எவ்வளவுக்கு எவ்வளோ தூரம் வேணாலும் பேசட்டும், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஏன் கவலைப்படணும்? நான் ஏன் கவலைப்படணும்? எதற்காக நான் கவலைப்படணும்? கவலைப்படுறதால யாருக்கு என்ன லாபம், யாருக்கு என்ன நஷ்டம்? நான் கவலைப்பட போவது இல்லை. அத்தனையும் என் வாழ்க்கையில அத்தனை விஷயங்களும் நடப்பது சாயப்பாவோட அருளால். அப்போ அந்த ஒரு விஷயத்தை நான் நம்புறேன்னும் போது நான் எந்த இடத்துலையோ பதில் கொடுக்க வேண்டிய இடத்துல நான் இல்லை. இந்த நிலையில நாம் வாழணும். எத்தனை பேர் மௌனமா இருக்கீங்க? தேவையில்லாததை பேசுறது எத்தனை பேர் நிறுத்திருக்கீங்க? இதனால என்ன லாபம் அடைஞ்சிருக்கீங்க? கமெண்ட்ல கமெண்ட் பண்றீங்களா? முன்ன இருந்ததை விட உங்களுடைய பேச்சுக்கள் சத்தங்கள் குறைஞ்சுதா இல்லையா? உங்க வாழ்க்கையில என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிருக்குது? நாம செய்யக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் விளைவுகள் நிச்சயமா இருக்கும். நாம எதை செய்யறோமோ அது நமக்கு நடக்குது. அப்போ எதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத கொஞ்சம் நீங்க உங்களுக்குள்ள யோசிச்சு பாருங்க. செய்யறதை இன்னும் கரெக்டா செய்யுங்க. எல்லாமே இங்க நல்லா செஞ்சுட்டு இருக்கோம். நான் அடிச்சு சொல்லுவேன், அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் நாம முயற்சிகள் செய்யறோம். ஆனா இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது. அதாவது ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குதுன்னா அதுல ரெண்டு சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியா இருக்குது. ஓகே, அது நமக்கு கடவுள் கொடுத்த வரம். ஒரு மூணு சப்ஜெக்ட் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, இது கடவுள் கொடுத்த வரம் தான். ஆனால் இதில் தனி வரத்தை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் உனக்கு பிரச்சனையாக இருக்குது, இதை நீ சரி பண்ண. அப்போ இந்த வரத்தையும் அவர் கொடுக்குறாரு. இது உனக்கு பிரச்சனை இருக்குதுன்றத நமக்கு தெரியப்படுத்துறாரு. அதுவே பெரிய வரம். அதை எப்படி சால்வ் பண்ணணுன்ற ஆற்றலையும் அவரே தருவார். எங்க எல்லாமே அவர் தராருங்க, எல்லாமே அவர் தராரு.
உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே அவர் தருவார். நீங்கள் கேட்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பெறக்கூடிய இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருப்பீங்க. நீங்கள் கேளுங்க கேளுங்க, எவ்வளோ வேணாலும் கேளுங்க. ஆனால் பொருளாக பணமாக கேட்காதீங்க, அது நிச்சயமாக தர மாட்டார். அதற்கு பதிலாக அந்த பொருளை ஈர்ப்பதற்கும் பணத்தை ஈட்டுவதற்கும் என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதை கேளுங்க. அதுதான் மிக முக்கியம். அதுக்கு என்ன தேவை? உடல் உழைப்பு, மன உறுதி, போராடக்கூடிய குணம், விடாமுயற்சி. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் ஒரு மனுஷனுக்கு எது எதெல்லாம் தேவைப்படுதோ அதை அவங்க கேட்கணும் கடவுள்கிட்ட. அந்த இடத்துல நின்று கேட்டாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது மிக முக்கியம் தானே. அப்போ எடுத்தவொடனே கடவுளே நான் பத்து லட்ச ரூபாய் கடனில் இருக்கேன், நான் ஒரு லட்ச ரூபாய் கடனில் இருக்கேன், எனக்கு காசை அடைக்கணும், காசை கொடுன்னா எந்த கடவுளும் கொடுக்க மாட்டாங்க. யாருமே எந்த மதத்தில் இருக்கிற கடவுளும் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்படி கேட்டால் அதை நம்ம ரீச் பண்ணிடலாம். ஸோ எங்கே இருந்து கேட்கணும், எப்படி கேட்கணும், இதை எல்லாம் நம்ம அறிவுக்கும் மனதுக்கும் எட்டப்பட்டதாக இருக்கணும். ஏனோ தோன்னு கேட்கக்கூடாது. அவன் சொன்னா இவன் சொன்னா இப்படி கேட்டால் கிடைக்கும், அப்படி கிடைக்காது. ஏன்னா பல பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. சில பேர் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா இப்படி வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து கேட்க சொன்னாங்க, இப்படி கேட்டால் கடவுள் கொடுத்துருவாராமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. எப்படின்னு கேட்டால் அவங்க இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் சொல்கிறாங்க. இதை கேட்டால் எப்படி கடவுள் கொடுப்பார், அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா கொடுத்துருக்காருண்ணா அப்படின்றாங்க. ஸோ இது எல்லாமே ஹம்பக்கு, இதை நம்பாதீங்க. நீங்கள் நம்பிக்கிட்டே இருக்கிறதால தான் உங்களை வந்து பலர் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக உங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோன்னு தோணுது. இன்னும் நம்ம என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பொருளா என்ன, நம்ம என்ன எலியா மாத்திரை மருந்தெல்லாம் செக் பண்ணி பார்க்கறதுக்கு? ஸோ நாம் வந்து ஒரு பவர்ஃபுல் பர்சன், பவர்ஃபுல் டூல். நம்ம குடும்பத்துக்கு நாம தான் வெரி பவர்ஃபுல் பர்சன்ஸ். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் மூலமாக தான் இங்கே நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு உண்டான சாத்தியங்கள் இங்கே இருக்குது. அப்போ நீங்கள் இந்த மாதிரியான விஷயத்தை நம்பி எதையுமே செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா இந்த குடும்பத்தை யார் காப்பாற்றுவா? இந்த குடும்பத்துக்கு யார் பொறுப்பு? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்கு நாம் ஒதுக்கி வைக்கிறோமோ அன்னைக்கே நாம் ஒதுங்கிட்டோம். நாம் ஒதுங்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் நமக்குள்ளே போராடுனா நம்ம எங்கே ஒதுக்கி வச்சாங்களோ அங்கே இருந்து கூட்டு வந்து உட்கார வைப்பாங்க, நீ தான் அப்படின்னு. ஓகேவா? ஸோ அவங்க ஒதுக்குனதால நம்ம ஒதுங்கிடக்கூடாது. அவங்க ஒதுக்குறதால அதே இடத்துல நின்று அதே இடத்துல ஒதுங்கி நாம் நம்ம போராட்டத்தை போராடணும். ஏன்னா கடவுள் துணை உங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை வரப்போகுது சொல்லுங்க?
ஸோ சான்ஸே கிடையாது, ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அப்போ அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த இடத்துல மௌனம், மௌனம் தான் முக்கியம். அதை விட்டுட்டு நீ என்ன கேட்கறது, நான் என்ன சொல்றது, நீ அப்படியா நான் இப்படியா, யார் தெரியுமா, இந்த சவடா இருக்கிற வரைக்கும் நம்ம உருப்படவே முடியாது. ஸோ இந்த சவடானால தான் நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குதுன்றதை நம்ம மறந்துட்டு மறந்து மறந்து போயிடுறோம். அப்போ இதை எல்லாத்தையும் நாம் விடணும்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் மௌனம். மௌனம் தான் பேசணும். அதாவது வாயை திறந்து பேசுறதா பேச்சு கிடையாது. மௌனம் ஆயிரம் வார்த்தைகளை சொல்லும், லட்சம் வார்த்தைகளை சொல்லும், கோடி வார்த்தைகளை சொல்லும். ஒரு மனுஷன் உங்களை கண்ணா அப்பனான திட்டுறான், அவமானப்படுத்துறான், நீங்க ஒரு ஸ்மைல் பண்ணீங்கன்னா அவன் எதை நினைப்பான்? அவன் கடைசியில் அவன் நினைப்பான், நான் தான் பைத்தியக்காரன், என்ன நீ பைத்தியம்னு நினைச்சிட்டல்ல, நான் இவ்வளவு தூரம் திட்டியும் நீ வந்து சிரிக்கிறல்ல. இப்போ யாரு நஷ்டப்பட்டதுன்னா, உங்களை எதிர்த்து ஒருத்தன் பேசி கேவலப்படுத்தினாலேயே அவன் தான் நஷ்டப்பட்டான். உங்களுக்கு லாபம் தான். இப்பயும் உங்களுக்கு லாபம் தான். ரெண்டு வகையில லாபம். ஒண்ணு, நீங்க பேசி டயர்டாகாம இருக்கீங்க, ஸோ உங்க எனர்ஜி சேவ் ஆகுது, அது ஒரு லாபம். இன்னொரு லாபம் என்ன தெரியுமா? கண்ணுக்கு எட்டாத ஒரு லாபம். உங்க பாவத்தை அந்த எதிர் மனுஷன் ஒட்டு மொத்தமா டோட்டலா வாங்கிட்டான் வாங்கிட்டான். இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு அறுபது சத பர்சன்டேஜ் பாவம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாற்பது சதவீதம் புண்ணியம் வச்சிருக்கீங்க. ஓகே, வெல், இப்போ இந்த அறுபது பர்சன்டேஜில் அவன் வந்து உங்களை கேவலமாக பேசுனதால நீங்கள் பதிலுக்கு எந்த இடத்துலையும் ஆக்ரோஷமான பாணியில் இறங்காமல் இருந்ததால உங்ககிட்ட இருக்கக்கூடிய அறுபது பர்சன்டேஜில் இருபது பர்சன்டேஜ் அவங்ககிட்ட போயிடுச்சு. அவங்ககிட்ட இருக்க இருக்கிற இருபது பர்சன்டேஜ் புண்ணியம் உங்ககிட்ட வந்துடுச்சு. இப்போ உங்க கணக்குல என்ன இருக்குது? அறுபது சதவீதம் புண்ணியமும் நாற்பது சதவீதம் பாவம் தான் இருந்துச்சு. ஏன்னா நீங்க அமைதி காத்ததால. இப்போ நீங்க என்ன திட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அமைதியாயிட்டேன்னா எனக்கு லாபம். அப்ப எனக்குன்னு சில பாவம் இருக்கு இல்லையா, அது உங்க கணக்குக்கு வந்துடும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய புண்ணிய கணக்கு இருக்கு இல்லையா, அது எனக்கு வந்துடும். இப்போ எனக்கு லாபம் தானே. நீங்க என்ன வேணாலும் திட்டிக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. எதை வேணாலும் திட்டுங்க, அதை பத்தி அவசியமே இல்லை. எனக்கு லாபத்தை பார்க்குற, லாபத்தை பார்க்கும்போது நான் நஷ்டமடைய போறது இல்லை. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க நான் இப்படிலாம் பேசுறதால இவன் நஷ்டம் அடைவான்னு. யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அதாவது திட்டு வாங்கினவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, திட்டுறவனுக்கு தான் பாதிப்பு.
என்ன ஜென்மையா நீ இருக்க? யாஸ், ஆமாம், மனித ஜென்மம் தான் இது. நான் ஏன்னா கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது, அறிவு இருக்குது, ஆறாவது அறிவு இருக்குது. ஸோ உன்ன மாதிரி தான் என்னையும் ஆண்டவன் படைச்சிருக்கா. என்ன ஜென்மம் தெரிலன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் நம்ம திருப்பி கேட்கக்கூடாது. இதெல்லாம் விவாதத்தை வளர்ப்பது. அமைதியாக சிரிச்சுட்டு போயிடணும். என்ன ஜென்மன் கேட்குறான் இல்லையா, இது கூட தெரியாமல நீ என்கிட்ட பேசிட்டு இருக்க, நானும் உன்ன மாதிரி மனித ஜென்மம் தானே உள்ளுக்குள்ள நினைச்சு பாருங்களேன். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு சிரிப்பு வந்துடும். உங்க எதிரி உங்களை அவங்க பார்த்து பயந்துருவான், என்னடா அவன் இவ்வளோ தூரம் திட்டியும், இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தலாம்னு நினைச்சு இவனோட மனசை போட்டு வாட்டலாம் வதைக்கலாம்னு நினைச்சா இவன் ஒய்யாரமா சிரிச்சிட்டு இருக்கிறான். இங்க யார் அவமானப்படுறதுன்னு தெரியல, திட்டுற நான் தான் முட்டாளான்னு நினைச்சுக்கிட்டு அவன் போயிடுவான். ஸோ இதெல்லாம் தான் சார் நம்ம ஆன்மீக வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய பாடங்கள். என்னைக்குமே ஆன்மீகத்துல இருக்கிறவங்களும் கடவுள்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களும் எந்த விதமான கோபமோ கஷ்டமோ அதிகமாக பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்தாங்கன்னா அத்தனையும் தாண்டி வந்துடலாம். ஸோ நம்ம எல்லாருமே ஆன்மீகத்துல இருக்கோம். ஆன்மீகன்றது ஒரு புனிதமான ஒரு வாழ்வியல் முறை. இந்த கசகசன்னு இல்லாத ஒரு ரிலாக்ஸ்டா இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாருக்குமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இங்க நடந்துகிட்டு இருக்குது. இந்த வாழ்வியல் முறையில இந்த புனிதத்துவம் இருக்கிறதால இந்த முறை நமக்கு ஆன்மீக வாழ்க்கைக்கு உண்டான ஒரு அடித்தளத்தை இங்க அமைச்சிருக்குது. அடித்தளத்தை இங்கதான் அமைச்சிருக்குது. இந்த இடத்தை தான் நம்ம என்னைக்கும் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா சரியான முறையில கரெக்டான முறையில நம்ம இப்போ ரொம்ப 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 பர்ஃபெக்டா வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இந்த இடத்துல வழுக்கியும் விடும், இறக்கியும் விடும். ஆனா கவனத்தோட இருந்தா நாம் அதை சரி கட்டலாம். கவனம் முக்கியம். ஒரு ஒரு படியா ஏறுறவனுக்கு கவனம் முக்கியம். படியை ஏறாதவனுக்கு கவனம் தேவையே இல்லை, அவன் அங்கே தான் நிற்கிறான். ஆனா ஒரு ஒரு படியா மேலே ஏறுறோம் இல்லையா, அப்ப கவனம் முக்கியம். அப்ப எல்லா இந்த கர்மாவும் இந்த பக்கம் மாயையும் போட்டு வாட்டும். நீங்க அங்க இருந்து மீண்டு வரணும். அதான் இந்த ஆடியோவோட தொடக்கத்திலே சொன்னேன், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, மனுஷனுடைய போராட்டம் பெரிய போராட்டமா இருக்கு இந்த இடத்துல, ரொம்ப ரொம்ப பெருசா இருக்குது. அது மாயிலேருந்து விடுபடணும்னா எப்படி எப்படி நம்ம இத்தனை வருஷம் இத்தனை ஜென்மத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஆசைகளையும் ஒரே ஜென்மத்துல துறக்க முடியுமா என்ன? அப்படி துறக்க முடியும்னு சொல்றவன் கண்டிப்பா காதுல பூ சுத்துறான்னு அர்த்தம். படிப்படியா தான் துறக்க முடியும். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாதான் முடியும். ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது இருக்குது பாயிண்ட் சுகர்.
ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஸ்வீட் சாப்பிட்லனாலும் அதுக்கப்புறம் எங்கேயாவது போகிற வழியில் ஏதாவது ஒரு ஸ்வீட்டை நம்ம சாப்பிட்றோம். ஏன்னா நமக்கு அறிவு இருக்குது, சுகர் அதிகமாக சாப்பிட்டா நமக்கு பிரச்சனை வரும், நம்ம மாத்திரை எடுக்கிறோம், மருந்து எடுக்கிறோம், இன்சுலின் போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இப்போ நம்ம இதை எடுத்தால் இன்னும் அதிகம் வரும்னு தெரிஞ்சும் நாம் சாப்பிட்றோம். இதான் மாயை. அப்போ சாதாரணமான ஒரு விஷயத்தை கூட நம்மளால் வேண்டான்னு சொல்ல முடியல. அதாவது சுகர் இவ்வளோ இருந்தும் நாம் வந்து அதை அவாய்ட் பண்ண முடியல. இப்போ நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வரேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு மூணு நாலு ஸ்வீட் கொடுக்குற, அல்வா கொடுக்குற, ஜாங்கிரி கொடுக்குற, லட்டு கொடுக்குற. அல்வா எதுக்கு சொல்கிறேன்னா அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. திருநெல்வேலி அல்வா நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற போயிட்டு வருவார். வந்து சாப்பிட்டா சும்மா அது கால் கிலோ எட்டு வந்து கொடுத்தாருன்னா அன்னைக்கே காலி, அப்போவே காலி. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே ஆஃபீஸ்ல எல்லாம் காலியாக போயிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஓகேப்பா நமக்கு சுகர் இருக்குது, தம்பி எடுத்துட்டு வந்துருக்குது, தம்பி வேண்டான்னு சொல்லவும் மனசு இருக்காது. சரி உடனே பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோமா? ஒரு ஒரு டேஸ்ட் கூட படாமல் நம்ம கொடுத்துருவோமா? சரி தம்பி வந்திருக்குது, தம்பி முன்னாடி நம்ம லைட்டாக சாப்பிட்டுக்கலாம், மீதி அங்கே கொடுத்துறான்னு சொல்லி கொடுத்துருவோங்களா? தெரில, எனக்கு தெரில, அதான் கேட்குறேன், கொடுத்துருவீங்களான்னு கேட்குறேன். ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, தம்பி ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்குது, நம்ம கொடுக்கலன்னா தப்பாயிடாதா, நம்ம சாப்பிடலன்னா தப்பாயிடாதா? அப்போ என்ன பண்ணுவோம், தம்பி தப்பா நினச்சிக்குதுன்னு கிடையாது, நமக்கு அதை பிடிச்சிருக்குதுன்றதுக்காக நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஸோ உண்மையானது இதுதான். ஒரு கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் எல்லாரையும் சொல்லலை, ஓகேவா, எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னன்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கும் எல்லாத்தையும் வந்து சொல்லிடக்கூடாதுல்ல. ஸோ இப்படி தான். அப்போது இதை கூட நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த ஐம்புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, மெய், வாய் இருக்குல்ல, இதை எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் முடியுதா? இல்லை. யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா உட்காந்து அழுகுறோம், இதுவே மாயை தான். யாராவது உனக்கு அறிவே இல்லையா, என்ன இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நம்மளால் அங்கே அழ முடியல அப்படின்னாலும் வீட்டுக்கு வந்து தேம்பி தேம்பி கதறி கதறி அழுகுறோம். இதுதான் மாயை. என்ன சொன்னாங்க? சரி சொன்னாங்க, அவ்வளோதான். நடந்து முடிஞ்ச விஷயத்த சொன்னாங்க, ஆமாம், அவ்வளோதான். இதுல என்ன இருக்க போகுது? அந்த நிலைக்கு நம்ம வரல இன்னும். அப்போ நம்ம எமோஷ்னலாக பின்னப்பட்டு இருக்கோம். எமோஷ்னலி நம்ம எதில் பின்ன இதில் மாயில பின்னப்பட்டு இருக்கோம். ஒன்று அழுகை மூலமாக எதிர்கொள்கிறோம், இல்லை கோபத்தின் மூலமாக எதிர்கொள்கிறோம். இந்த ரெண்டுமே மாயை தானே. நான் கோவப்படலை ஆனால் அழுத, இதுவும் மாயை தான். நான் அழுவலை நான் கோவப்பட்டேன், இதுவும் மாயை தான். அப்போ இந்த படிப்புன்றது ரொம்ப முக்கியம். அன்பே சாயில சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் ஒரு ஒரு லெசன்ஸ் உங்க வாழ்க்கையில.
ஏன்னா இதில் இந்த ஆடியோவில் கேட்கும்போது நானும் நிறைய விஷயத்தை கற்றுக்கிறேன். இப்போ நான் பேசுகிறதெல்லாம் எனக்கு இது தேவை. இப்போ இதெல்லாம் நான் சிலது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி, சிலது அப்கமிங்ஸ். இப்போ இப்போ நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் ஆமாம் இல்லை, நம்ம ஏன் கரெக்டாக இல்லை, ஏன் கண்ட்ரோலாக இல்லை? இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் நம்ம கண்ட்ரோலாக இருக்கோம். ஆனால் இப்போ நான் நேட்டிவ் பிளேஸ் போகும்போது அந்த ஒரு ஒரு கடையில் இப்போ இது வந்து பரோட்டா செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி, மறுபடியும் நம்ம இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தானே வரப்போகிறோம், அதனால பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாயப்பாவுக்கு ஒரு பீஸ், எனக்கு ஒரு ரெண்டு பீஸ். எப்படி இது உங்களுக்கு சொல்லலைன்னு நினைக்கிறேன்ல, ஏன்னா இதை பற்றி பேசினா தானே தெரியுது. அப்போது ஏன் ஹோட்டலில் பரோட்டா மட்டும்தான் இருக்குதா, இட்லி இல்லையா, ரோஸ்ட் இல்லையா, ஏன் நம்ம மீறணும்? இப்போ எனக்கு தோணுது, இப்போ நான் பேசும்போது தான் தோணுது, ஆமாடா ஏன்டா அப்படி மீறின நீ? நாற்பத்தெட்டு நாளைக்கு அன்பே சாய் குடும்பத்தில் யாரும் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு நீ பாட்டுக்கும் பரோட்டாவையும் குருமாவையும் போட்டு அடிக்கிறிய. ஆனால் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட்றதில்ல, அது இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்றதில்ல. இப்போ கூட அடிக்கடி வந்து இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது சிக்கன் சாப்பிட்றது நல்லதுன்னு என் மைண்டுக்குள்ளே தோணுது. பரவாயில்ல, வேண்டாம், அது அவசியமே இல்லை. அப்படி சிக்கன் சாப்பிட்டு தான் ஒர்க் அவுட் பண்ணால் சிக்கன் சாப்பிட்டு தான் பண்ணணும், அந்த ஒர்க் அவுட்டே வேண்டாம், அதாவது எக்ஸசைஸ் அதுவே வேண்டாம், நார்மலாகவே இருக்கலாம். என்ன இப்போ நம்ம என்ன வந்து பெரிய பாடி பில்டராக ஆக போகிறோம்? நாம் ஆக போகிறது பிஸ்னஸ் மேனாக ஆக போகிறோம். ஸோ பிஸ்னஸ் மேனாக தான் இருக்கிறோம், போதும். அப்போ என்ன ஆகுது, அந்த அந்த அப்பப்போ அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்களை கொடுத்துக்கிட்டே இருந்தா அந்த மாயையை அடித்து விரட்டலாம். இல்லைன்னா மாயை நம்ம கூட என்ன பண்ணும், பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து நம்ம கண் முன்னாடி உக்காந்துரும். என்னப்பா ஆரம்பிக்கலாமா அப்படின்னு. அப்புறம் முடிச்சதுக்கு அப்புறம்தான் நமக்கு தோணும், ஐயோ தப்பா ஆரம்பிச்சிட்டோமே கடவுளேன்னு சொல்லி அங்கே போய் மன்னிப்பு கேட்போம். நான் இப்போ நான் சாயப்பாட்ட மன்னிப்பு கேட்குறேன், ஆமாம் சாயப்பா நான் பண்ணது தப்பு தான். ஏன்னா பரோட்டா மைதா உடம்புக்கு ஆகாதது, நாற்பத்தெட்டு நாட்களை எதுவும் கூடாது. அப்போ இன்னைக்கு என்ன பரோட்டா ஆரம்பிக்கும், நாளைக்கும் வேற ஏதாவது ஆரம்பிக்கும், வேண்டாம். ஸோ எல்லாமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த கண்ட்ரோலிட்டி இல்லை. அப்போ அதை கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் நம்ம கற்றுக்கணும். அப்போ இந்த பயிற்சி, இப்போ ஃபார்ட்டி எயிட் டேஸ் பயிற்சி, இந்த ஏழு நாள் பயிற்சி நம்ம வச்சோமே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது பேர் பக்கம் நினைக்கிறேன். நான் அன்னைக்கு ஒன்று செக் பண்ணேன் நான், ஏழு எத்தனை பேர் வந்து டிவி பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் பார்க்கலன்னா எழுபது பேர் பக்கம் தான் டிவி பார்க்கல, மீதி எல்லாரும் டிவி பார்த்துருக்காங்க.
ஏன் டிவி இல்லாமல் நம்மளால இருக்க முடியல? டிவி பாருங்க, நான் பார்க்க வேண்டான்னு சொல்லலை. ஆனால் டிவியில் என்ன பார்க்குறீங்கன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்கள் எமோஷனல் முடிவு பண்ணக்கூடாது, உங்கள் புத்தி முடிவு பண்ணணும். உங்கள் புத்தியை யோசிக்கிற வைக்கிற மாதிரியான சில ப்ரோக்ராம்ஸ் இருக்குதா, தாராளமாக பாருங்க. அப்படிப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் உங்கள் கண்ணில் தெரியலையா, பார்க்காதீங்க. ஏன் டிவி இருந்தால் தான் உயிர் வாழ முடியுமா? டிவி இருந்தால் தான் சாப்பிட முடியுமா? டிவி இல்லைன்னா அடுத்த நிமிஷமே முடிஞ்சிருச்சா? அப்போ நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் அப்படிதான் இருந்தாங்களா? அவங்களாம் நூறு வயசு அசால்ட்டாக தொட்டாங்க. ஆனால் நாம் அறுபதை தாண்டறது மாத்திரை மருந்து இல்லைன்னா நோ வே. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா கவனத்தை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும். அந்த கவனத்தை நீங்கள் எந்த அளவில் வைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு சாயப்பா ஒரு மடங்காக கொடுக்க போறாரா, இல்லை இருக்கிறதையும் வாங்க போறாரா, இல்லை பத்து மடங்கா கொடுக்க போறாரா, ஒன்று லாபமா இல்லை நஷ்டமா, இதெல்லாம் அவர் கவனிச்சிட்டு இருக்காரு. அன்பே சாயில சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்றாங்களா இல்லையா, அவ்வளோதான். ஃபாலோ பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் அள்ளி கொடு, ஃபாலோ பண்ணலையா எதையுமே கொடுக்காத, நிறுத்து, இன்னும் சில கஷ்டத்தை கொடு. அப்பதான், ஏன்னா அவருடைய பார்வையில தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ஸ்கூல்ல வந்து நம்ம சேர்ந்துட்டோம், நம்மளை அம்மா அப்பா சேர்த்து விட்டாங்க. எப்படி சேர்த்து விட்டாங்க? இருக்கிற இந்த ஸ்கூல் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, இதுதான் டாப் மோஸ்ட் ஸ்கூலு, இங்க படிக்கிறவங்க எல்லாம் வந்து கலெக்டர் ஆகுறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் டாக்டர் ஆகுறாங்க, அதனால இந்த ஸ்கூலில் அட்மிஷனை நைட்டெல்லாம் கண்ணு முடிச்சு கியூவில் நின்று நான் என் குழந்தைங்களை இது பண்ணி விட்டேன். அப்போ கொண்டு போய் அந்த ஸ்கூலில் போய் சேர்த்தாச்சு. இனி பொறுப்பு யாருது? ஸ்கூலில் இருக்கிறவங்களோட பொறுப்பு. இப்போ அவங்க கொடுக்குற ஹோம்ஒர்க் ஐயோ என்னால் முடியலையே, அதெல்லாம் சான்ஸே கிடையாது. நீ வந்து இந்த ஸ்கூலோடைய அத்தனை விஷயத்தையும் தெரிஞ்சுதான் உன் அப்பா அம்மா உன்னை வந்து சேர்த்தாங்க. இப்போ நீ படிக்கணும், இங்கே படித்து சிறப்பாக நீ வெளியில் போகணும், நீ நல்லா படிக்கணும். அது வரைக்கும் உனக்கு நிறைய பயிற்சிகள், நிறைய கஷ்டங்கள் நிச்சயமாக இருக்கும். கஷ்டப்பட்டாதான் சிறப்பாக வாழ முடியும். அதுதான் நீங்கள் அன்பே சாயில அப்படியே வந்துட்டு உடனே வந்து நான் ஒரு ஆடியோ கொடுத்துட்டு வாவ் அப்படின்றதுக்காகலாம் இல்லை. அண்ணன் நல்லா பேசினாரா? அண்ணா அண்ணனே நல்லா பேசல, அண்ணா அண்ணனே பேசல, பேச வச்சதே சாயப்பா தான். Very good speech. இதெல்லாம் நான் எனக்கு ஒரே ஒரு விஷயம் கிரெடிட் எல்லாமே சாயப்பாவுக்கு தான் போய் சேரும். அப்போ அவருடைய வார்த்தைகளை தான் நான் இங்கே என்னுடைய அதான் நான் டப்பிங் கொடுக்குறேன்னு கூட வச்சுக்கலாம். என்ன சீரியஸாக சொல்கிறேன் சார், நான் ஒரு டப்பிங் அவர் என்ன சொல்றாரோ அதை நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன், இவ்வளவுதான். இதுதான் என் வேலை. அப்போ நீங்க இந்த ப இந்த பயிற்சி கூடத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ நீங்க வெற்றிகரமான மனுஷனா போகணுன்றது தான் அவருடைய விருப்பம். அப்போ பயிற்சிகள் ஒழுங்கா செஞ்சா மட்டும்தான் இங்க நீங்க நினைச்சது. பயிற்சிகள் ஒழுங்கா செய்யலைன்னா இப்படியேதான் உட்காந்துருக்கணும். சரி, இந்த பயிற்சி கூடத்தை விட்டு வெளில போயிடலாம் அப்படின்னா அது உங்களுக்கு தான் லாஸ். ஏன் சொல்றேன்னா, எத்தனையோ மனுஷங்க எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்தவனுக்கு நல்லது செஞ்சா அது கெட்டதுன்னு நினைக்கிறாங்க. நீ ஏமாந்துருவ, உன்னை ஏமாத்திருவாங்கன்னு தப்பு தப்பா இந்த உலகம் சொல்லுது. யாருக்காவது உதவி செய்ய போனா நீ ஏன் உதவி செய்யற, நீ லூசா, நீ பைத்தியமான்னு கேட்கிறாங்க. கேட்கிறாங்களா இல்லையா? எத்தனை பேர் சொல்றாங்க. நான் இப்ப கூட நான் ரீசெண்டா ஒரு ஆடியோல சொல்லியிருக்கும் போது, ஆனா இதே மாதிரிதான் பஸ்ல ஒரு வயசான தாத்தாவுக்கு நான் வந்து உட்காருமே சொல்லி இடத்த விட்டா எங்க அப்பா என்ன கேவலமா திட்டுறாரு. நீ எல்லாம் ஒரு பைத்தியம், உனக்கெல்லாம் நான் பஸ்ல கூட்டு வந்தேன் பாரு. அந்த பாட்டி எழுந்திருச்சு, இல்லம்மா நீ உட்காருமான்னு சொன்னாங்க. எனக்கு அழுகே வந்துருச்சுன்னா எனக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த அத்தனை பேர் முன்னாடி என்னோட அப்பா என்ன ரொம்ப ரொம்ப திட்டிட்டாரு. ஏன்னா எனக்கு அதுதான் உலகம் சொல்லுது, நீ எதுக்கு இடத்த கொடுக்குற, வயசான பாட்டி நின்னா நிக்கட்டும், உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் இடத்த கொடுக்குற? யாரு கேட்கறதுன்னா பொண்ணோட அப்பா கேட்கிறாரு. பொண்ணோட அப்பா என்ன பதில் சொல்லணும்? பொண்ணு உக்காந்துருந்தா, ஏம்மா வயசானவங்க தானே, நம்ம பாட்டி மாதிரி தானே, அவங்களுக்கு இடம் விடாம நீ உட்காந்துருக்கிறியே, தப்பு தானே, கடவுள் தண்டிக்க மாட்டாரா, இப்படி சொல்றதுதான் அப்பா. ஆனா அந்த அப்பா எப்படி சொல்றாருன்னா, ஏன் இடத்த விட்டுன்னு சொல்லி திட்டுறாரு நாலு பேர் முன்னாடி. ஸோ உலகம் என்ன கற்றுக் கொடுத்துருக்குது பாத்தீங்கல்ல? யாருக்கும் எதுவும் எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல. கெட்டதை நல்லதா சொல்லப்படுறாங்க, நல்லதுன்னு சொல்றாங்க, நல்லதை கெட்டதுன்னு சொல்றாங்க. இது எல்லா இடத்துலயும் நடக்குது, எல்லா இடத்துலயும் நடக்குது. ஏன் இன்னொரு விஷயம், நம்ம அன்பே சாயில இருக்கிறவங்களே, ஆனா என் குழந்தைய நான் அடிச்சுட்டேன்னா என்னம்மா இது நடந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி என்னோட குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூட எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அன்பே சாய் ஆடியோ பார்த்துட்டு அவங்க அழுதாங்க. என்னம்மாச்சு சொல்லுங்க அப்படின்றதுக்கு இது மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி நான் வந்து என் குழந்தைய இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உன்னோட அன்சர் அண்டர்சர் கம்பார்ட்மெண்ட்ல இடமே கொடுக்கக்கூடாது, நல்ல காலை அகட்டி வச்சு உட்காரு அப்படின்னு சொன்னேன்.
இல்லை நீங்கள் உட்காருங்க பாட்டின்னு சொன்னா வீட்டில் வந்து நான் மொத்து மொத்துன்னு மொத்துனேன். உனக்கு கொஞ்சம் அறிவு இல்லையா உனக்கு அப்படின்னு. இப்போ அப்பதான் என் குழந்தை சொன்னா, அம்மா காலை வந்து அகட்டி வச்சு வச்சு வலிக்குதுமா, எவ்வளோ நேரமா நான் உட்கார்றது. அப்பதான் நினைச்சேன், நம்ம வலியையும் பொறுத்துக்கிட்டு அடுத்தவனுக்கு வலியையும் ஏற்படுத்தக்கூடிய மனுஷ ஜென்மமா நம்ம இருக்கமே. அப்பதான் அன்பேசாய் ஆடியோ நான் கேட்டேன். ஸோ அன்பேசாய் ஆடியோன்றது அன்பேசாய்னு ஒரு மிகப்பெரிய பயிற்சி கூட. இங்கே நல்லதை மட்டும்தான் சொல்லி கொடுக்குறோம். ஓகே, நல்லதை மட்டும்தான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு மனுஷன் எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழணும், இந்த மாதிரியான விஷயத்தை பத்தி தான் இங்கே நம்ம அதிகமாக பேசிட்டு இருக்கோம். வேற ஏதாவது பேசுறோமா என்ன? வேற ஏதாவது சினிமா சம்மந்தப்பட்டதோ, அரசு சம்மந்தப்பட்டதோ, இல்லை வந்து ஜோக்கோ, தேவையில்லாததோ ஏதாவது பேசுறோமா? எதுவுமே பேசல. எந்த விஷயத்தையும் பேசல. தேவையானத விஷயத்தை மட்டும்தான் பேசுறோம். அதுல இருக்கக்கூடிய விஷயத்த மட்டும்தான் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி இதை செய்யுங்க, இதை செய்ய வேண்டாம்னு சொல்றோம். ஸோ எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நாம சரித்திரம் படைப்பதற்கு சாயப்பா நம்மளை தயார் செய்து கொண்டு இருக்கிறார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.